ஒரு முறையாக நடந்துகிட்ட நிறுவனம். பல நிறுவனங்கள் இந்த 10 ஆண்டு காலத்துல வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. அப்படி UPSC சிதைக்கப்பட்டதா என்ற கேள்வியை தான் இந்த முறைகேடு வந்து நமக்கு முன்னால கொண்டு வந்து. இப்ப போய் நீங்க எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிருக்கீங்க, அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள ட்ரைனிங்க்கு நீங்க அனுப்பிட்டீங்க.
2022 நடந்த எக்ஸாம்
நடந்த எக்ஸாம் போஸ்டிங் வந்துட்டாங்க.
புனேல.
போஸ்டிங் வந்த பிறகு பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த பிறகு இப்பதான் நீங்க எஃப்ஐஆர் போடுறீங்க.
இப்போ pooja khedkar அவர்களுடைய இந்த முறைகேடுகள் வெளிவந்ததுக்கும் manoj soni அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அதற்கு விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுக்காமல் ராஜினாமா செய்கிறார்கள் என்றால் தப்பிக்கிறார்கள் தவிர வேற என்ன சொல்ல முடியும்?
நான் வந்து ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் ராஜினாமா பண்றேன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
ஏற்றுக்கொள்ள முடியுது. இந்தியாவினுடைய கேபினெட் செக்ரட்டரியாக வரக்கூடிய அளவிற்கு அப்படிப்பட்ட பொறுப்புக்கு வரக்கூடியவரை தேர்ந்தெடுக்கிற இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்கேன். இப்போ எனக்கு என்னதான் பர்சனல் பாதிப்பு ஏற்பட்டு அதற்காக நான் வந்து ராஜினாமா செய்யறேன்னு சொன்னா கூட பொறுப்பிலிருந்து தட்டி கழிக்க முடியாதுல்ல. அரசனுடைய கொள்கை முடிவு எடுக்கிற நிலையில் இருக்கிற அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிற அந்த நிறுவனத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டவர் எப்படி வந்து நியமிக்கப்பட்டார், எந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டார்? ஏனென்றால் UPSCல மெம்பரே எப்படி கருதுவாங்கன்னு கேட்டா உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு சமமான பொறுப்புன்னுவாங்க. அதற்குண்டான நியாயங்களை சொல்லாமல் அதிலிருந்து விலகி போவது என்பது நிச்சயமாக நியாயம் இல்லை. சட்டத்தின்படி அவர் இருந்த காலகட்டத்தில் இந்த குற்றம் எழுந்திருக்கிறதுனால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படணும்னா அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார்
வெளியில் வராத முறைகேடுகள் இன்னும் எத்தனை இருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வியை உருவாக்குதா?
கண்டிப்பாக.
ஐ தமிழர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் கல்வியாளர் திரு prince gajendra babu அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள கல்வியியல் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்க சார். UPSCல முறைகேடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேச்சு ஒன்று எழுந்திருக்கு. இப்போ UPSCல வந்து ஒரு முறைகேடா, ஏன்னா UPSC இப்போ நீட் போல இல்லாமல் UPSC முன்னாடியிலேருந்து நடந்துகிட்டு இருக்கிற ஒரு எக்ஸாம். இப்போ அதில் முறைகேடு, அதனுடைய தலைவர் வந்து ராஜினாமா செஞ்சிருக்கிறது பின்னாடி பேசப்படுற விஷயங்கள்னு சொல்லிட்டு UPSC தேர்வும் இப்போ பேசுபொருளாக இருக்கு. அதில் உள்ளார்ந்து நம்ம பேசுறதுக்கு முன்னாடி அது குறித்து உங்களுடைய பார்வை, UPSC exam பற்றின உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
தமிழ்நாடு தேர்வாணையம் ஆகட்டும், TNPSC Tamil Nadu public service commission ஆகட்டும், யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் ஆகட்டும், இதற்கு விண்ணப்பிப்பவர்கள் வேலை வாய்ப்புக்காக விண்ணப்பிக்கிறார்கள்.
எனவே இவர்கள் 18 வயதை கடந்தவர்கள், பட்ட படிப்பை முடித்தவர்கள் அப்படின்னு சொன்னா 21 வயதை கடந்தவர்கள். இப்போ 21 வயதை கடந்தவர்களுக்கு இருக்கிற நடைமுறையையும் நாம நீட் நடைமுறையும் ஒன்னா பார்க்க முடியாது. ஏன்னா நீட் நடைமுறை என்பது பெரும்பகுதி மாணவர்கள் மேல்நிலை பள்ளியில படிக்கும் பொழுது 18 வயதுக்கு உட்பட்டவர்கள்.
ம்.
எனவே அவர்கள் குழந்தைகள். இப்போ குழந்தைகளுக்கான நடைமுறையையும் நம்ம UPSC, TNPSC போன்ற இந்த தேர்வுகளுக்குண்டான நடைமுறையும் நம்ம ரெண்டையும் சம அளவுல வைத்து பார்க்க முடியாது அப்படின்ற அந்த தெளிவு நமக்கு முதல்ல வேண்டும். UPSC யை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கூடுமான வரையில் எந்த விதமான முறைகேடுக்கும் இடமில்லாம தேர்வர்களை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அந்த தேர்வு நடத்தின முறையாகட்டும் அல்லது வந்து நேர்காணல் நடத்தின முறையாகட்டும், இது வரைக்கும் இந்த மாதிரி வரல. சமீப காலத்தில் உங்களுக்கு அந்த மாதிரி முறைகேடு வந்திருக்குன்னு சொன்னா, அப்போ இந்தியாவில் பல்வேறு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசமைப்பு சட்டத்தினால் உருவாக்கப்பட்டு அரசமைப்பு சட்டத்தினால் அமைக்கப்பட்ட நிறுவனங்கள். இப்ப தேர்தல் ஆணையம் சொல்றது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அதுபோல் தான் UPSC யும் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அரசமைப்பு சட்டத்தின் ஒரு பிரிவின் மூலமாக உருவாக்கப்பட்ட அரசனுடைய கொள்கை முடிவு எடுக்கிற நிலையில் இருக்கிற அதிகாரிகளை தேர்ந்தெடுக்கிற, அதே போல இன்வெஸ்டிகேஷன்ல விசாரணையில மிக முக்கியமான வழக்குகளை விசாரிக்கக்கூடிய திறன் படைத்த நபர்களை தேர்ந்தெடுத்து காவல்துறைக்கு கொடுக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு அமைப்பு UPSC. அப்போ அந்த அமைப்புல அந்த நிர்வாக பொறுப்பில் சமீப காலத்தில் இருந்தவர்கள் அரசியல் கட்சியினுடைய அரசினுடைய தலையீட்டினால் ஏதாவது பாதிப்புக்குள்ளாயிருக்கிறாங்களா? அந்த நிறுவனத்திற்கு தலைவராக நியமிக்கப்பட்டவர் எப்படி வந்து நியமிக்கப்பட்டார், எந்த அடிப்படையில் நியமிக்கப்பட்டார்? ஏனென்றால் UPSC யில மெம்பரே எப்படி கருதுவாங்கன்னு கேட்டா உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு சமமான பொறுப்புன்னுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு பொறுப்புக்கு ஒருத்தர் நியமிக்கப்பட்டார். அதுவும் அந்த உறுப்பினர்களுக்கெல்லாம் தலைவராக சேர்பர்சனா ஒருத்தரை நியமிக்கிறாங்கன்னா அப்ப அவர் எப்படிப்பட்டவரா இருந்திருக்கணும்? அப்போ அப்படிப்பட்டவர் நியமிக்கப்பட்டாரான்றதுல இருந்து இந்த பிரச்சனை வரும். எனவே நிறுவனம் ஒரு முறையாக நடந்துகிட்ட நிறுவனம், பல நிறுவனங்கள் இந்த 10 ஆண்டு காலத்துல வந்து சிதைக்கப்பட்டிருக்கு. அப்படி UPSCயும் சிதைக்கப்பட்டதா என்ற கேள்வியை தான் இந்த முறைகேடு வந்து நமக்கு முன்னால கொண்டு வந்திருக்கு. அது எப்படி வந்து நீங்க வந்து விண்ணப்பிக்கும் பொழுது சான்றிதழ்களை கொடுப்பீங்க. விண்ணப்பிக்கும் போது சான்றிதழ் கொடுத்தது, தேர்வு பெற்று விட்டீங்க, நீங்க வந்து இன்டர்வியூக்கு வர்றீங்க அப்படின்னா வெரிஃபிகேஷன் இருக்கும். இன்டர்வியூல நீங்க செலக்ட் ஆயிட்டு நீங்க செலக்டடுன்னு ஒரு லிஸ்ட் கொடுக்குறாங்கன்னா லிஸ்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி வெரிஃபிகேஷன் இல்லாம கொடுக்கவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது இப்ப போய் நீங்க FIR file பண்ணிருக்கிறீங்க, இப்ப சொல்றீங்க நீங்க ஒரு கேண்டிடேட் இப்ப அவங்கள வந்து அப்பாயிண்ட் பண்ணி அவங்கள ட்ரைனிங்க்கு நீங்க அனுப்பிட்டீங்க.
2022 நடந்த எக்ஸாம்
நடந்த எக்ஸாம் இப்போ ட்ரைனிங்க்கு நீங்க அனுப்பிட்டீங்க. ட்ரைனிங்ல இருந்து ட்ரைனிங் காலேஜ்ல இருந்து அவங்க வெளியில வந்து போஸ்டிங் வந்துட்டாங்க.
புனேல.
போஸ்டிங் வந்த பிறகு பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்த பிறகு இப்பதான் நீங்க எஃப்ஐஆரே போடுறீங்க அப்படின்னு சொன்னா அது வந்து அப்படி முறைகேடு நடந்திருக்கு. இப்ப நிறுவனம் சரியா இயங்கிட்டு இருந்த நிறுவனம் ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அப்ப மற்ற கான்ஸ்டிடியூஷனல் பாடி எல்லாம் எப்படி வந்து சிதைந்து போனதுன்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்ததோ அதுபோல் இன்றைக்கு UPSCயும் சிதைக்கப்பட்டிருக்குதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய சந்தேகம் எழுந்திருக்கிறது.
வெளியில் வராத முறைகேடுகள் இன்னும் எத்தனை இருக்கிறதோ அப்படிங்கிற கேள்வியை உருவாக்குதா?
கண்டிப்பாக. இப்போ நீங்க அத்துமீறி நடந்து கொண்டார்கள்னு பத்திரிகை செய்தி வருது. அத்துமீறி அதாவது அவர்கள் வந்து அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்தார்கள். அவர்கள் மட்டும் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யல, அவங்க அம்மா அப்பா உட்பட துஷ்பிரயோகம் செய்தாங்க அப்படின்னு சொல்லி செய்தி வருது. துப்பாக்கி எடுத்துக்கொண்டு,
டோட்டலாவே அடையாளங்களை மாத்தி இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம்.
ஆமா, அப்போ வந்து இந்த அதிகார துஷ்பிரயோகம் பற்றி தான் முதல் குற்றச்சாட்டு வருது. அப்ப அதிகார துஷ்பிரயோகத்தை பற்றிய குற்றச்சாட்டு எழுந்து அது பத்திரிகை செய்தி ஆனதுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா வருது. இவங்களுடைய சான்றிதழ், கொடுக்கப்பட்ட சான்றிதழ்கள்ல ஒவ்வொரு சான்றிதழ்லையும் பிரச்சனை இருக்கிறதாக சொல்லப்படுது. அப்போ இந்த செய்தி இந்த அதிகார துஷ்பிரயோகம் நடக்காம இருந்திருந்தா, இந்த செய்தி வராம இருந்திருந்தா யாருக்குமே இது தெரிந்திருக்காதுல்ல. அது எப்படி ஒரு நியாயமான, அப்புறம் எப்படி நீங்க செலெக்ஷன் ப்ராசஸ்ல எப்படி நீங்க செலக்ட் பண்ணீங்கன்ற கேள்வி வருது இல்ல. ஒரு வெரிஃபிகேஷன் இல்லாம ஒரு கேண்டிடேட் ஒரு கீ போஸ்ட்ல அப்பாயிண்ட் பண்றீங்க. உங்களுக்கு ஒரு கீ போஸ்ட்ல ஒரு மாவட்ட நிர்வாகத்திற்கு தலைமை ஏற்கிற ஒரு பொறுப்புக்கு கொடுக்குறீங்க, அரசனுடைய ஒரு துறையினுடைய பொறுப்பு கொடுக்குறீங்கன்னா அந்த கீ போஸ்ட்ல இருக்கிற அப்பாயிண்ட் பண்ணும் பொழுது எவ்வளவு எச்சரிக்கையா நீங்க பண்ணணும். அந்த அந்த எச்சரிக்கை இல்லாமல் போனதே அப்படின்னா தவறு நடந்திருக்கு, இப்ப சீர்குலைந்திருக்கு, UPSC சீர்குலைக்கப்பட்டிருக்குன்னு தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ இந்திய அரசு UPSCயை சீர்குலைத்திருக்கிறதா? அப்போ அரசு எப்படி சீர்குலைக்கும் நீங்க கேட்கலாம். அப்ப அரசு எப்படி சீர்குலைக்கும்? அரசு தானே நியமிக்குது. அப்போ அந்த சேர்பர்சனை நியமிக்கும் பொழுது முறையான நபர் தேர்ந்தெடுக்கப்பட்டாரா? அந்த நபருடைய பின்னணி என்ன? அந்த நபர் எப்படிப்பட்ட பொறுப்புகள்ல இருந்து இந்த பொறுப்புக்கு அவர் வந்திருக்கிறாரு? அப்ப அந்தந்த பொறுப்புகள்ல அவர் எப்படி நடந்துக்கிட்டாரு? இது அத்தனையும் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கணும். இந்த UPSCன்ற இன்ஸ்டிடியூஷன் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் பாடி, அது சிதைக்கிறத நாம வந்து அனுமதிக்க இயலாது. அதை வந்து சரிப்படுத்தணும். அந்த சிதைவுக்கு என்னெல்லாம் காரணம்ன்றது கண்டறிந்து அதை சரிப்படுத்துவது தான் நியாயமானதா.
ஓகே. அப்போ pooja khedkar அவர்களுடைய இந்த முறைகேடுகள் வெளிவந்ததுக்கும் manoj soni அவர்கள் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்ததுக்கும் தொடர்பு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு மிகப்பெரிய குற்றச்சாட்டு, ஒரு புகார் வந்திருக்கு. ஒரு நியாயமாக ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்க அதற்கு விளக்கம் கொடுக்கணும். விளக்கம் கொடுக்காமல் ராஜினாமா செய்கிறார்கள் என்றால் தப்பிக்கிறார்ன்றதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்?
ஆனா சம்பந்தம் இல்லை, நான் வந்து ஒரு தனிப்பட்ட காரணங்களுக்காக தான் ராஜினாமா பண்றேன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கிறாரு.
ஏற்றுக்கொள்ள முடியுது. எனக்கு நான் இப்போ உட்கார்ந்துகிட்டு இருக்கிறேன், அடுத்த நிமிஷம் எனக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வரலாம்.
அடுத்த நிமிஷம் எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியாது. திடீர் என்று எனக்கு ஒரு குடும்ப சூழல் வரலாம். ஆனால் இன்றைக்கு இருந்தாலும் நாளைக்கு நான் இருப்பேன்னு நான் சொல்ல முடியாது. அதனால் என் குடும்ப சூழல் காரணமாக, என்னுடைய உடல் நலத்திற்காக, அது காரணமாக நான் ராஜினாமா செய்கிறேன்றதான் அது வந்து யதார்த்தமாக கூட இருக்கலாம். அதையெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய கேபினெட் செக்ரட்டரியாக வரக்கூடிய அளவிற்கு ஒருவர் வந்து சீனியாரிட்டியில வர முடியும்னா அப்படிப்பட்ட பொறுப்புக்கு வரக்கூடியவரை தேர்ந்தெடுக்கிற இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்திருக்கேன். இப்போ எனக்கு என்னதான் பர்சனல் பாதிப்பு ஏற்பட்டு அதற்காக நான் வந்து ராஜினாமா செய்யறேன்னு சொன்னா கூட பொறுப்பிலிருந்து தட்டி கழிக்க முடியாதுல்ல. எனக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கே, எல்லோருக்கும் இருக்கிறதை விட என்னை நம்பி இல்லை ஒரு பொறுப்பை கொடுத்திருக்காங்க. அப்ப என் பதவி காலத்தில் ஒரு பிரச்சனை நடந்திருக்குன்னா அந்த பதவி காலத்திற்கு ஏற்பட்ட ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டாலும் நான் ராஜினாமா செய்யலாம். என் காலத்துல ஏற்பட்ட இந்த தவறு, அதற்கு நான் அதுல சம்பந்தமே படலை, இருந்தாலும் நான் வந்து அதுக்கு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்னா அந்த நிறுவனத்தின் மீதும் அந்த தனிநபர் மீதும் ஒரு நம்பிக்கையோ ஒரு மரியாதையோ வரும். நீங்க அப்படி சொல்லாம வழக்கு விசாரணை ஆரம்பித்திருக்கு, ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு, காவல்துறையில வந்து புகார் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்குன்னும் போது அந்த தலைவர் வந்து நான் ராஜினாமா பண்ணிட்டு போறாரு அப்படின்னு சொன்னா இப்போ விசாரணைக்கு தன்னை உட்படுத்திக்காமல் அவர் வந்து விலகி போக பாக்குறாரா அப்படின்ற சந்தேகம் எழுவதை யாராலும் வந்து தவிர்க்க முடியாது. அந்த சந்தேகம் வலுவாக எழத்தான் செய்கிறது.
ஆனா இப்போ அவர் சொல்ற காரணம் என்னன்னா, ஒரு ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல ஈடுபட போறதாக அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இதுதான் தனிப்பட்ட காரணமாக இருக்கிறது அவருடைய விளக்கத்துல. இப்போ இதன் மூலம் இப்போ இப்படி அவர் போனாலும் விசாரணைக்கு அவரும் உட்பட்டு தானே ஆகணும். இப்போ விலகி போனாலும்
ஆன்மீகத்திற்கு போகக்கூடியவர்கள் மிகவும் நேர்மையாக இருக்கணும். ஆன்மீகத்திற்கு போபவர்கள் ஆன்மீகத்திற்கு எனக்கு தகுதி இருக்கு என்பதை, ஆன்மீகம் என்பது என்ன? என்னை பற்றி நான் கவலைப்படாமல் நான் பிறரை பற்றி கவலைப்படுவது தான் ஸ்பிரிச்சுவல் ஸ்டேட்டஸ். நீங்க அந்த ஸ்பிரிச்சுவல் லெவலுக்கு போறீங்கன்னா அப்போ நீங்க உங்ககிட்ட கொடுத்த பொறுப்பை வந்து நீங்க நிறைவேற்ற முடியலன்னு சொன்னா ஆன்மீகத்துல போய் என்ன பொறுப்பை நீங்க நிறைவேற்றுவீங்க? ஆன்மீகம் என்பது என்ன? நீங்க இன்றைக்கு இருக்கிற இந்த உலக வாழ்க்கையில இருக்கிற இந்த இன்ப துன்பங்களை எல்லாம் கடந்து நீங்க எல்லோருக்கும் வந்து ஒரு நல்ல ஒரு ஒரு மன அமைதியை தரக்கூடிய ஒரு வழிகாட்டுதலுக்கு உண்டான அந்த அந்த வேலைக்காக நான் போறேன் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா,
ஆன்மீகம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்த சமூக சேவைகளுக்கு
சேவைக்காக நீங்க போறீங்க அப்படின்னா, அப்போ இப்போ நீங்க ஒரு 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 சிக்கல் உங்க தலைமையில நடந்திருக்க, நீங்க தலைமை பொறுப்புல இருக்கும்போது நடந்திருக்க, அதை தீர்க்க முடியாமல் நீங்கள் ஆன்மீகத்துக்கு, அந்த ஆன்மீக பலம் உங்களுக்கு இந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு உதவி இருக்கணுமே.
ஒரு சாதாரண மன வலிமை பெற்றவர்கள் தடுமாறி விடலாம். நீங்க ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் நீங்கள் ஏன் தடுமாறணும்? நீங்க தவறு செய்யல, மேலும் நீங்கள் ஒரு ஆன்மீகவாதி, ஆன்மீகத்துல தான் போய் நீங்க வேலை செய்ய போகணும்னு போது இன்னும் திடமாக நீங்கள் இந்த சிக்கலை தீர்த்து விட்டு நீங்கள் போய் சமூக இது சமூக சேவையில இது மிக முக்கியமான சமூக சேவையாச்சே. மாவட்ட ஆட்சியராக இருக்கக்கூடியவர்கள், குற்றங்களை கண்டுபிடிக்கக்கூடியவர்கள், இப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தேர்வு செய்யக்கூடிய மிக முக்கியமான சமூக பொறுப்புல உங்ககிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிப்பட்ட பொறுப்பை நீங்கள் சிறப்பாக நிறைவேற்றுவதே ஒரு மிகப்பெரிய சமூக சேவை தான். அந்த சேவை, அந்த சமூக சேவையே நீங்கள் வந்து சரியாக உங்க காலகட்டத்தில் அது நடக்கல, ஒரு குற்றச்சாட்டுக்கும் ஒரு குளறுபடிக்கும் உள்ளாயிருக்குன்னு சொல்லும் பொழுது அதை தீர்க்காமல் அதற்குண்டான நியாயங்களை சொல்லாமல் அதிலிருந்து விலகி போவது என்பது நிச்சயமாக நியாயம் அல்ல. சட்டத்தின்படி அவர் இருந்த காலகட்டத்தில் இந்த குற்றம் எழுந்திருக்கிறதுனால் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படணும்னா அவர் எந்த நிலையில் இருந்தாலும் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்படுவார். நாம இப்ப சொல்றது என்னன்னா, நீங்களே அதை பொறுப்பெடுத்து அதை செய்திருக்கணும்ல, செய்து அது நியாயங்கள் என்ன என்பதை விளக்கிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கூட நீங்க விலகி இருக்கலாம். ஆனால் இந்த விசாரணை வந்த பிறகு இந்த காலகட்டத்தில் நீங்க விலகுவது என்பது நிச்சயமாக ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துகிறது. பல அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்ட நிறுவனங்கள் எப்படி சிதைக்கப்பட்டதோ அதை போல் 10 ஆண்டு காலத்தில் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையில் இருக்கிற இந்த ஆட்சியில பல நிறுவனங்கள் சிதைக்கப்பட்டதை போல் UPSCயும் சிதைக்கப்பட்டிருக்கிறது என்கிற வலுவான சந்தேகம் எழுவதற்கு அனைத்து கூறுகளும் இங்கே இருப்பதுதான் நமக்கு கவலை தருகிறது.
ஓகே, நிறைவாக உங்கள் பார்வையில நான் தெரிஞ்சுக்க நினைக்கிற ஒரு விஷயம் சார், இப்போ இந்த நீட் முறைகேடு மூலமாக என்டிஏ மீதும் UPSC முறைகேடுகள் மூலமாக UPSC அமைப்பின் மீதும் மக்களுக்கு நம்பகத்தன்மை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு கேள்விக்குறியாகி இருக்கிறது, இதை எப்படி சரி செய்ய முடியும் அப்படின்னு நினைக்கிறேன்?
அதுங்க 2014 திரு நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு மக்களை ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு இருந்த நம்பிக்கை இழக்கச் செய்வதற்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அனைத்தையும் செய்து வந்தாங்க. பள்ளிக்கூடத்துல கல்லூரியில படிக்கிற மாணவர்கள்ல தொடங்கி அவர்களை நடத்திய விதத்துல இருந்து எந்த விதமான போராட்டத்திற்கும் மாற்று கருத்துக்கு இடமே கொடுக்காம அவங்க வந்து பல வகையில சிதைச்சாங்க. 2024 தேர்தல்ல மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டது. இறையாண்மை என்பது மக்களிடம்தான் இருக்கிறது. எனவே மக்கள் தங்கள் வாக்குச்சீட்டின் வாயிலாக தேர்ந்தெடுக்கும் பிரதிநிதி மூலமாக அரசுக்கு தர்றாங்க. எனவே நம் வாக்குச்சீட்டை சரியாக பயன்படுத்தினால் நாம் வந்து நிச்சயமாக அரசை மாற்ற முடியும். எனவே ஜனநாயகத்தை நாம் வந்து நம்பணுன்ற ஒரு பெரிய நம்பிக்கை மீண்டும் 2024 உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த அடிப்படையில தான் நீதிமன்றத்தை நம்புகிறார்கள். இவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் எங்க ஓடுறாங்க? கடைசியா நீதிமன்றத்துக்கு தான் ஓடுறாங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நீதிமன்றத்தின் மீது. அரசு வேலைகளுக்கு UPSC, TNPSC போன்ற அமைப்புகளை வந்து நம்புறாங்க மக்கள். இப்போ நீங்க இந்த அமைப்புகளை சிதைத்து விட்டால் மக்களுக்கு நிச்சயமாக UPSC எக்ஸாம்ல கஷ்டப்படுறாங்கல்ல, எவ்வளவு ஆயிரம் பேர் உங்களுக்கு வந்து UPSC எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்றாங்க, பல லட்சம் பேர் எழுதுறாங்க. ஆனால் சில நூறு பேருக்கு தான் கிடைக்குது, மற்றவர்களுக்கு கிடைக்கல. கிடைக்கலாம், கிடைக்காத போது அந்த மற்றவர்களை என்ன நினைக்கிறாங்க, நம்மை விட அவர் சிறப்பா செஞ்சிருக்கிறாரு, என்னை விட கூடுதலா செஞ்சிருக்கிறாரு, நான் அவரை சமமா தான் செஞ்சோம், ஆனா இன்டர்வியூல அவர் கிடைச்சிருச்சு, ஏதோ ஒரு வகையில நான் நிறைவடைகிறேன், மன நிறைவடைகிறேன். ஆனால் இன்றைக்கு அந்த மாதிரி மனநிறைவு அடையாமல் என்னதான் நாம கஷ்டப்பட்டாலும் யாரோ ஒருத்தர் முறைகேடு செய்ததால் அந்த வேலைக்கு போறாங்கன்னா நான் கஷ்டப்பட்டு என்ன லாபம்ன்ற ஒரு நம்பிக்கை இழப்பு என்பது ஏற்படுவதற்கான அனைத்து வாய்ப்பு இருக்கு. எனவே உடனடியாக செய்ய வேண்டியது என்னன்னா, எப்படி 2024 தேர்தலில் ஜனநாயகத்தின் மீது மக்களுக்கு குறிப்பாக எதிர்க்கட்சிகள் தங்களுடைய செயல்பாட்டின் மூலமாக உருவாக்கினார்களோ அதை போல நாடாளுமன்றத்துல இதை சரி செய்வோம் என்ற ஒரு குரலை நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இணைந்து எடுக்கணும். இந்த UPSCல நடந்த அந்த முறைகேடுகள் என்பது சரி செய்யப்படும், இனி அப்படி தவறு நடக்காமல் ஒரு முறையாக தேர்ந்தெடுப்பாங்க. எனவே நீங்க நம்பிக்கை இழக்க செய்ய வேண்டியதில்லை அப்படின்னு ஒரு நம்பிக்கையை மக்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அது போன்ற நம்பிக்கையை நான் என்டிஏக்கு கொடுத்து என்டிஏக்கு பதிலாக வேற நிறுவனத்துக்கிட்ட கொடுத்து நீட்டு நடத்துறேன்னு சொல்லிடக்கூடாது. அதனால நான் தொடக்கத்திலேயே நான் அதான் சொன்னேன், நீட் போன்ற நடைமுறையும் பள்ளி மாணவரை முடிச்சுட்டு உயர்கல்விக்கு போற நடைமுறையும் வேலை வாய்ப்புக்கு நடைமுறையும் ரெண்டு ஒரு தட்டுல வச்சு பார்க்க முடியாது. UPSCல தவறு நடந்திருக்குன்னா அந்த தவறுக்குண்டான குற்றவாளிகளை கண்டுபிடித்து தவறுகளை சரி செய்து இனி தவறு நடக்காம UPSC நடத்துவதற்கு அரசு எல்லா முயற்சி எடுக்கணும். நாடாளுமன்றமும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அதில் முழு கவனம் செலுத்தணும். இன்னொரு புறத்துல பள்ளி கல்வியில் இருக்கிற மாணவர்களுடைய மன உளைச்சல் அதை போக்குவதற்கு அவர்கள் மன ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியத்தை கருத்தில் எடுத்து அந்த மாணவர்கள் பள்ளி படிப்பை மிகவும் மகிழ்ச்சியாக படித்துவிட்டு உயர்கல்வி வருவதற்கான வாய்ப்பை தான் உருவாக்கணும். அதற்குண்டான பொறுப்பை மாநில அரசிடம் கொடுக்கணும். ஒன்றிய அரசே ஒட்டுமொத்த மாணவர் சேர்க்கைக்கான தேர்வு நடத்துகிற நடைமுறையை திரும்ப பெறுவதுதான் நியாயமா இருக்கும்.
கண்டிப்பாகங்க சார். பல்வேறு கருத்துக்களையும் தகவல்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் இவ்வளோ நேரமாக பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றிங்க சார்.